2026 தேர்தலில் மதுரை மக்களின் வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காகவே மெட்ரோ ரயில் திட்டத்தில் திமுக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ, அதிமுக ஆட்சியில்தான் மதுரைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வரும் என்று தெரிவித்துள்ளார்.
2026 தேர்தலுக்காக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றது தேவையற்ற ஒன்று. அந்த ஆர்ப்பாட்டத்தில் கூட மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க, வெளி மாவட்டத்து மக்கள் மதுரை மக்களுக்கு விருப்பம் இல்லை போல இருக்கு மெட்ரோ. ஏன்னா ஆளுங்கட்சி நடத்துகிற ஆர்ப்பாட்டம் வெறும் 2000 2500 பேர் கலந்துக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னு நினைப்பாங்க. உண்மையான முறையில் இவங்க டிபிஆர் தயார் பண்ணி கிடைச்சதுன்னு சொல்லி அனுப்பியிருந்தா மதுரைக்கு மெட்ரோ ட்ரெயின் கிடைக்கும். ஆனால் இவங்க செய்யாத அது காலத்தின் கட்டாயம். நம்முடைய அங்கயற்கண்ணி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ன நினைக்கிறாரு, மதுரைக்கு மெட்ரோ ட்ரெயின் அதிமுக ஆட்சியில தான் வரணும், எடப்பாடியார் தான் தொடங்கி வைக்கணும். அதுவும் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கட்சியை ஆளுகிற அந்த கட்சி ஆட்சியில தான் வரணும்னு சொல்லி தான் இன்னைக்கு சொக்கநாதரே விரும்புறார்.